எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கான ஒரு பதிவு அப்படின்னா, இப்போ பிசி பிசிக்கல் முடிச்ச மாணவ மாணவிகளுக்கான ஒரு பதிவு தான் இது. நிறைய மாணவ மாணவிகள் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க, கட் ஆஃப் மார்க் எவ்வளோ சார் வரும், ஃபைனல் கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த பதிவுலையுமே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட் ஆஃப் மார்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பிசி செலெக்ஷன் எப்படி நடந்தது அப்படின்றத ஒரு நிமிஷம் பார்த்துடலாம். பிசி செலெக்ஷனை பொறுத்தளவில் நிறைய பேர் வந்து எக்ஸாம் டஃப்பாக இருந்தனால ரிசல்ட் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் ஃபிசிக்கல் பண்ணாமலே இருந்தாங்க. அடுத்து ரிசல்ட் வந்துட்டு, ரிசல்ட் வந்தோன்னா ஷார்ட் டைம் 25 நாள் 24 நாள் இந்த மாதிரி தான் நாள் கிடச்சிது. இந்த நாளில் யாராலையுமே ரெடியாக முடியலை. இது ஒரு பக்கம். நிறைய பேர் வந்து வராதுன்னே நினச்சிட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு ஃபிசிக்கலே வரல. இதுதான் இந்த முறை நடந்தது. அதனால கிரவுண்டில் என்ன நடந்தது அப்படின்னா, நிறைய பேர் ஃபிசிக்கலே ஒன்றும் பண்ணலை. நிறைய கிரவுண்டில் வந்து ரோப்பு ஏறவே இல்லை. பாய்ஸ் ஈவெண்ட்டை பொறுத்தவரை ரோப்பு சிங்கிள் ஸ்டாரே போடலை. சில பேர் லாங் ஜம்ப் ஃபவுல் போட்டிருக்காங்க. அதே மாதிரி லாங் ஜம்ப் சரியாக பண்ணலை. அதே மாதிரி 400 வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் ஓடிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் சிங்கிளும் பண்ணியிருக்காங்க. 400ல சிங்கிள் போட்டிருக்காங்க. நல்ல மார்க் எடுத்த மாணவர்கள் எந்த ஈவெண்ட்டுமே பண்ணாமலும் வந்திருக்காங்க. இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. கேர்ள்ஸை பொறுத்தளவில் பால்ல சிங்கிள் போட்ட மாணவிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. பால் மட்டும் போட்ட மாணவிகளும் இருக்கிறாங்க. லாங் ஜம்பில் சிங்கிள் மட்டும் போட்ட மாணவிகள் இருக்காங்க. இப்படி ஈவெண்ட் நிறைய பேர் நல்லா பண்ணவே இல்லை. இது கிரவுண்டுக்கு போன மாணவ மாணவிகளுக்கு தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஒரு 8 கிரவுண்டுக்கு மேலே விசாரிச்சிட்டோம். தஞ்சாவூர்லேருந்து சென்னை வரைக்கும் நம்ம மேக்சிமம் விசாரிச்சிட்டோம். எல்லா இடங்கள்லையுமே வந்து கிரவுண்டு நல்லாவே பண்ணலை. அப்புறம் ஹைட்டில் நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. திருநெல்வேலியில் செஸ்ட்லேயே நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஹைட்லேயுமே நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்படி அதே மட்டும் கிடையாது, அந்நேரம் SSC(GD) ரிசல்ட் வந்தது. அந்த ஜிடி ரிசல்ட்டில் பாஸ் ஆன நிறைய மாணவ மாணவிகள் கலந்துக்கல, நிறைய ஆப்சென்ட். என்னோட ஸ்டூடெண்ட்டே 5 பேரை நான் ஃபிசிக்கலுக்கு அனுப்பவே இல்லை. போனால் இன்னொரு மாணவியோட மாணவனோட எதிர்காலம் பாதிக்கப்படணும்னு அனுப்பலை. இதே மாதிரி நிறைய இன்ஸ்டியூஷனில் படித்த மாணவ மாணவிகளை அனுப்பலை அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நிறைய ஆப்சென்ட். அப்படி இருக்கும்போது நான் கிரவுண்டில் நல்லா பண்ண மாணவிகள் வந்து ரொம்ப கம்மி. இதுதான் உண்மை. அப்போ எப்படி கட் ஆஃப் இருக்கும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நீங்கள் பார்டரில் மார்க் எடுத்து பாஸ் ஆகிருந்தாலும், ஃபிசிக்கலில் 24 மார்க் வச்சுருந்தீங்க அப்படின்னா வேலை வரும். அதுதான் இப்போ உள்ள அப்டேட், புரியுதுங்களா? இருந்தாலும் நமக்கு அக்யூரேட்டாக தெரியணும் எவ்வளவு கட் ஆஃப் மார்க் வரும் அப்படின்றது நமக்கு தெரியணும். நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நம்ம வீடியோக்கள் பார்த்தா தெரியும். எப்பவுமே கொஞ்சம் தாமதமாக தான் எல்லாத்தையுமே பதிவு போடுவேன். ஏன்னா முழுசாக தெரியாமல் எந்த பதிவுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். எஸ்ஐ கட் ஆஃப் ஆகட்டும், பிசி கட் ஆஃப் ஆகட்டும், ஜிடி ஆகட்டும், எல்லாமே தான். அதனால் இப்போ இந்த கட் ஆஃப் நமக்கு தெரியணும் அப்படின்னா எனக்கு ஒரு 2 நாள் டைம் ஆகும். இந்த 2 நாளில் நீங்கள் பண்ண வேண்டியது, எக்ஸாம் ஃபிசிக்கல் அட்டன் பண்ண மாணவ மாணவிகள் உங்களோட மார்க்கு, உங்களோட கம்யூனிட்டி, வார்டு கோட்டானா வார்டு கோட்டா, ஸ்போர்ட்ஸ் கோட்டானா ஸ்போர்ட்ஸ் கோட்டா, உங்கள் கம்யூனிட்டி வைஸாக உங்கள் மார்க்கை இதில் பதிவு பண்ணுங்கள். முக்கியமாக மேல் ஆர் ஃபீமேல் இந்த ரெண்டுமே டிஃப்ரெண்ட் பண்ணுங்க, வித்தியாசப்படுத்தி மார்க்கை பதிவு பண்ணுங்க. இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, அதிக மார்க் எடுத்த மாணவ மாணவிகள் இந்த பதிவில் கமெண்ட் போட மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து பெரிய கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. நீங்கள் ஒரு பதிவு போடுறதுல ஒன்றும் தெரிஞ்சு போயிட மாட்டீங்க. அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று தான், உங்களோட மார்க்கை கம்யூனிட்டி வைஸாக மேல் ஆர் ஃபீமேல் டைப் பண்ணி ஒரு கமெண்டில் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா குறைந்தது நமக்கு ஒரு 1000 கமெண்ட்ஸாவது வந்தது அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இதுதான் கட் ஆஃப் அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியும். அதனால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஃபிசிக்கல் அட்டன் பண்ண மாணவ மாணவிகள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க மார்க்கை போட சொல்லுங்க. மார்க்கை போட்டால் மட்டும்தான், முக்கியமாக அதிக மார்க் எடுத்த மாணவ மாணவிகள் தயவு செய்து உங்களுக்கு வேலை கிடைக்கும், மாற்றம் கிடையாது. மற்றவங்களுக்கும் வருமா அப்படின்றத கணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நல்ல எண்ணத்தில் உங்கள் மார்க்கை பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ண மறக்காதுங்க. நன்றி, வணக்கம்.